Good morning all. இந்த வீடியோவில் nifty ப்ரீ மார்க்கெட் அனலைஸ் வந்து பார்த்துருவோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வரது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஸோ இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா nifty, அதாவது இண்டெக்ஸோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஆப்ஷனை வந்து கூட்டி ரெசிஸ்டன்ஸாகவும் புட் ஆப்ஷனை வந்து மைனஸ் பண்ணி சப்போர்ட்டாகவும் நம்ம போட்டிருந்தோம். ஸோ அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் இதில் வந்து நாம் ஒரு சின்ன மிஸ்டேக் வந்து பண்ணிகிட்டு இருந்தோம். இதனால் என்ன பண்ணிட்டு இருந்தோம்னா சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து நம்ம ஸ்பாட்டில் தான் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஸோ நம்ம வந்து வீக்லியில் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எடுக்கும்போது அது வந்து வீக்லி ஃபியூச்சர் பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து பார்க்குறோம். அதாவது சிந்தட்டிக் ஃபியூச்சர் வந்து பார்க்குறோம். ஸோ அப்போ நம்ம சிந்தட்டிக் ஃபியூச்சரில் தான் நம்ம வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்க்கணும். ஓகேங்களா? சார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி ஃபியூச்சரை வந்து நம்ம கொண்டு வர முடியாது. ஓகேங்களா? ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், இப்போ ஸ்பாட் வந்து இனிமேல் நமக்கு வந்து தேவைப்படாது, அதை ஹைட் பண்ணிப்போம். ஓகே, ஸோ சிந்தட்டிக் ஃபியூச்சர் இது வந்து இண்டிகேட்டர் வந்து ஆன் பண்ணிக்கலாம். ஸோ இது ஜஸ்ட் கால்குலேஷன் மூலமாக தான் நம்ம வந்து கொண்டு வர முடியும். அதை வந்து கேண்டில் ஸ்டிக் ஃபார்மேஷனில் கொண்டு வந்திருக்கிறேன். ஓகே, ஸோ இதில் வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே மாதிரி இந்த பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா சென்செக்ஸ் வந்து இருக்குது. சென்செக்ஸ் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பைரி. ஓகே, ஸோ இந்த எக்ஸ்பைரி அன்னைக்கு எப்படி இருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறதும் பார்க்கலாம். ஸோ சென்செக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15 மினிட்ஸ் வந்து டிலே டேட்டாவாக வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் என்ன பண்ணுங்க, இந்த சென்செக்ஸ் வந்து ஸ்பாட் இதை பார்க்குறதோட nifty வந்து போட்டுக்கோங்க. ஓகே, ஸோ nifty போட்டுக்கிட்டு நம்ம இண்டிகேட்டர் வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சர் அந்த இண்டிகேட்டர் வந்து ஆன் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதை ஆன் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த டிலே டேட்டா அப்படிங்கிறது இருக்காது. ஓகே, ஸோ இதோட லெவல்ஸும் nifty யோட லெவல்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் ஃபியூச்சர் பேஸ் பண்ணி நமக்கு என்னென்ன லெவல்ஸ் வந்து கிரியேட் ஆகிருக்குது அப்படிங்கிறது பார்ப்போம். ஸோ சிந்தட்டிக் ஃபியூச்சர் அப்படிங்கிறது நம்ம வந்து வீக்லி கான்ட்ராக்டில் ட்ரேட் பண்ணுறதுனால நம்ம ஸ்பாட்டை வந்து பார்த்திங்கன்னா இந்த சிந்தட்டிக் ஃபியூச்சரை தான் நம்ம வந்து பார்க்கணும். பட் மந்த்லி இருக்குது, ஆனால் சிந்தட்டிக் ஃபியூச்சர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பை கால்குலேஷன் மூலமாக தான் நம்ம வந்து கொண்டு வர முடியும். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சரை வந்து ஓப்பன் பண்ணிக்கிட்டோம். முன்ன நம்ம வந்து ஓப்பன் பண்ணியிருந்தது ஸ்பாட் ஓப்பன் பண்ணியிருந்தோம். பட் ஸ்பாட் நமக்கு இப்போ தேவைப்படாது. வீக்லி ஆப்ஷன்ஸில் ட்ரேட் பண்ணுறதுனால நம்ம வந்து இதே வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவல்ஸை வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த சிந்தட்டிக் ஃபியூச்சர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்னென்ன லெவல்ஸில் வந்து ரெஸ்பெக்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. முதல்ல இன்னைக்கு வந்து கேப் அப் ஆகுமா இல்லாட்டி கேப் டவுன் ஆகுமா ஃப்ளாட் ஓப்பன் ஆகுமா அப்படிங்கிறது பார்த்துக்கலாம். சென்செக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எக்ஸ்பைரி இருக்குது.
ஸோ எஸ்டர்டே nifty ஃபியூச்சர் வந்து பார்த்தீங்கன்னா 26,238ல் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. nifty ஃபியூச்சர், அதாவது கிஃப்ட் nifty ஃபியூச்சர் வந்து பார்த்தீங்கன்னா ரைட் now trade ஆகுறது 26,173. ஓகே, ஸோ இது ஒரு 38 பாயிண்ட்டு 27 பாயிண்ட். ஓகேங்களா? ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 65 பாயிண்ட்ஸ் வந்து நெகட்டிவ்ல வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஓகே, ஸோ இந்த 65 பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லைட் நெகட்டிவ்ல வந்து ஓப்பன் ஆகுது. 50 பாயிண்ட்ஸ் நெகட்டிவ் வந்து எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து நெகட்டிவ்ல வந்து ஓப்பன் ஆகுது. ஸோ இதில் வந்து எப்படி ரியாக்ஷன் வந்து கொடுக்கறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்த்துருவோம். nifty சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து என்னென்ன லெவல்ஸ் வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சரில் கிரியேட் ஆகிருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். சிந்தட்டிக் ஃபியூச்சர் nifty வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் லெவல் 25,970 அப்படிங்கிறது சப்போர்ட் ஆகும். சப்போர்ட் 2 வந்து பார்த்தீங்கன்னா 25,908 அப்படிங்கிறது சப்போர்ட் 2வாகவும் வந்து இருக்குது. ரெசிஸ்டன்ஸ் 1 26,261 அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸ் 1, 26,311 அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸ் 2. ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லெவல்ஸ்குள்ளே தான் மார்க்கெட் வந்து ட்ரேட் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கும். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வந்து கொஞ்சம் நெகட்டிவ் ஓப்பன் வந்து எதிர்பார்க்குறோம். சப்போஸ் 26,100 பிலோ வந்து சஸ்டைன் ஆச்சுன்னா மார்க்கெட் வந்து அப் டு 25,970 வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சர் வந்து சப்போர்ட் எடுக்கும். ஓகேங்களா? ஸ்பாட் கிடையாது, சிந்தட்டிக் ஃபியூச்சர் வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் எடுக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கும். ஓகேங்களா? இங்கேருந்து ரிவர்சலும் வந்து எதிர்பார்க்கலாம். ஓகே, அதே மாதிரி சென்செக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எக்ஸ்பைரி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 85,100 அப்படிங்கிறது நம்ம வந்து ஏடிஎம்மாக எடுத்துருக்குறோம். ஸோ இந்த ஏடிஎம் பேஸ் பண்ணி சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது பார்ப்போம். சென்செக்ஸில் சப்போர்ட் 1 84,847 அப்படிங்கிறது சப்போர்ட் 1ஆகவும் 84,663 சப்போர்ட் 2ஆகவும் வந்து இருக்குது. ஓகே, ரெசிஸ்டன்ஸ் 1 வந்து பார்த்தீங்கன்னா 85,351. ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ஸ் 1. ரெசிஸ்டன்ஸ் 2 85,529. ஓகே, இது வந்து ரெசிஸ்டன்ஸ் 2வாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவல், ஸ்பாட்டோட லெவல் கிடையாது. ஓகேங்களா? நம்ம ட்ரேட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீக்லி கான்ட்ராக்ட் அப்படிங்கிறதுனால நமக்கு வீக்லி ஃபியூச்சர் லெவல் வந்து நம்ம தெரிஞ்சிருக்கணும். ஸோ அந்த வீக்லி ஃபியூச்சர் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து பை கேல்குலேஷன் மூலமாக தான் நம்ம வந்து கொண்டு வர முடியும். ஸோ இதை வந்து கேண்டில் ஸ்டிக்கை வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம். ஸோ இது வேணும் அப்படிங்கிறவங்க எனக்கு வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் லிங்க் வந்து கொடுத்துருக்குறேன், டிஎம் பண்ணுங்கள், டீட்டெயில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகே, nifty ஆப்ஷன் ஸ்ட்ரைக்கில் வந்து நமக்கு என்னென்ன லெவல்ஸ் வந்து கிரியேட் ஆகிருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். இப்போ nifty ஸ்பாட் வந்து பார்த்தீங்கன்னா 26,100 அப்படிங்கிறது ஏடிஎம்மாக நம்ம வந்து எடுத்துருக்குறோம். ஸோ அப்படி எடுக்கும்போது நம்ம 100 பாயிண்ட் வந்து இந்தி மணி எடுப்போம். ஸோ 100 பாயிண்ட் அப்படி இந்தி மணி அப்படின்னா 26,000 கால் ஆப்ஷனையும் 26,200 புட் ஆப்ஷனை வந்து நம்ம எடுத்துப்போம். ஓகே, அதே சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 300 பாயிண்ட் வந்து நம்ம எடுப்போம். ஓகேங்களா? இது வந்து 100 பாயிண்ட் வந்து இந்தி மணி எடுப்போம். ஃபஸ்ட்டு nifty வந்து பார்த்துருவோம். ஸோ nifty வந்து பார்த்தீங்கன்னா 26,000 கால் ஆப்ஷனையும் 26,200 புட்டும் வந்து எடுத்துருக்குறோம். இதோட support 1 145, support 2 101, resistance 1 வந்து பார்த்தீங்கன்னா 261, resistance 2 311, resistance 3 வந்து பார்த்தீங்கன்னா 373. ஓகேங்களா? இதுதான் வந்து கால் ஆப்ஷனோட levels. Okay, put option 6,200 put ஆப்ஷனுக்கு support 1 145, support 2 101, resistance 1 229, resistance 2 291, resistance 3 363. ஓகேங்களா? இது வந்து nifty யோட லெவல்ஸ். ஓகே, ஸோ இப்போ சென்செக்ஸ் வந்து பார்த்துருவோம். சென்செக்ஸோட ஆப்ஷன் சார்ட் லெவல்ஸ் வந்து பார்த்துருவோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 85,100ல வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ இதை வந்து ஏடிஎம்மாக நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் 300 பாயிண்ட் இந்தி மணி வந்து எடுத்துக்கணும், ஆஃப்செட் பாயிண்ட்டு. ஸோ அப்போ 300 பாயிண்ட் இந்தி மணி அப்படின்னா 84,800 கால் ஆப்ஷனையும் 85,400 புட் ஆப்ஷனையும் வந்து எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இந்த ஸ்ட்ரைக்கில் நமக்கு லெவல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷன் 84,800 கால் ஆப்ஷனுக்கு support 1 252, support 2 133, resistance 1 551, resistance 2 728 29, resistance 3 963. இது வந்து கால் ஆப்ஷனுக்கு. ஓகே, ஸோ அதுவே புட் ஆப்ஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தி மணி புட் ஆப்ஷனுக்கு 252 support 1 133 support 2, 552 resistance 1, 737 resistance 3, 970 resistance 3ஆக இருக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So thank you very much. Have a nice day.